ஜனத்தில் தெரிந்து கொள்ளப்பட்டவனை உயர்த்தினேன். ஜனத்தில் தெரிந்து கொள்ளப்பட்டவனை உயர்த்துகிற தேவன். ஊருக்கு ஒருவனாக, வம்சத்துக்கு ஒருவனாக தேவன் நம்மை தெரிந்தெடுக்கிறார். தன்னுடைய மன விருப்பத்தின்படி தன்னுடைய ஜனத்தை தெரிந்தெடுக்கிறார். தேவனுடைய தெரிந்தெடுப்பு அது விலையேற பெற்ற ஒன்று. அவர் எல்லாவற்றிலும் சிறந்தவர். சிறந்தவர் தெரிந்தெடுப்பது சிறந்ததாக இருக்கும். சிறந்தவர் தெரிந்தெடுப்பது ஆச்சரியமானதாய் இருக்கும். தேவன் நம்மை தெரிந்தெடுக்கிற விதங்கள் ஏராளம் ஏராளம். சவுலை தேவன் தெரிந்தெடுத்து பவுலாய் மாற்றி தன்னுடைய வேலைக்கென்று தேவன் வேறு பிரித்தார். தேவ ஜனத்தை துன்பப்படுத்தினவன், வேதனைப்படுத்தினவன், சிறையில் அடைத்தவன், பயம்புறுத்தலாய் இருந்தவன், கண்ணியாய் இருந்தவன், நடுக்கத்தை கொண்டு வந்த சவுல் கமாலியேலுடைய பாதத்திலே அமர்ந்திருந்து வசனத்தை கற்றுக்கொண்ட சவுலை தேவன் தெரிந்தெடுத்த விதம் எத்தனை ஆச்சரியமானது. ரட்சிக்கப்படும் போது அவனை தெரிந்தெடுத்த விதமும் விசேஷமானது. ஊழியத்துக்கென்று அவனை தெரிந்தெடுத்த விதமும் விசேஷமானது. சவுலை நான் அழைத்த ஊழியத்துக்காக பிரித்து விடுங்கள். ஜனத்திலிருந்து தெரிந்தெடுத்த தன்னுடையவர்களை தேவன் உயர்த்துகிறார். எது உயர்வு? உயர்வு என்று சொன்னால் எதை நான் சொல்லுவேன் என்றால், பவுலப்போஸ்தலர் சொல்லுகிறார், நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன். இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் உயர்வு. உயர்வு என்றால் எது? ஐஸ்வர்யத்தில் உயர்வா? பண பலத்தில் உயர்வா? மக்கள் செல்வாக்கில் உயர்வா? எதில் உயர்வு? உயர்வு என்றாலே மிக பெரிய ஒரு உயர்வு. தேவனுக்கு ஊழியம் செய்வதுதான் உயர்வு. தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதுதான் உயர்வு. எனக்காக நீதியின் கிரீடம், அதுதான் என் உயர்வு. ஜனத்தில் தெரிந்தெடுக்கப்பட்டவனை உயர்த்தினேன் என்று சொன்னாரே, அந்த உயர்வு நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் என்னுடைய உயர்வு. உன் பார்வைக்கு எது உயர்வாய் தோன்றுகிறது? பல மனிதர்களுடைய உயர்வை கண்டு அவர்களைப் போல மாற உன் சிந்தை நிரப்பப்பட்டிருக்கிறதா? அல்லது நீதியின் கிரீடம், தேவன் வைக்கிற உயர்வின் கிரீடம், தேவன் கொடுக்கிற மேன்மையின் கிரீடம், அதுதான் உன்னுடைய வாழ்க்கையின் உயர்வா? எது உங்களுடைய மனதை கவர்ந்தது? என் இயேசு கிறிஸ்து என்னை ஒரு நாள் அழைப்பார். அவர் என்னை அழைக்கும் போது, உண்மையும் உத்தமமும் உள்ள ஊழியக்காரனே, கொஞ்சத்தில் நீ உண்மையாயிருந்தாய், அநேகத்தின் மேல் நீ அதிகாரியாவா என்று சொல்லி அவர் சொல்லுகிற அந்த உயர்வு தான் நம்முடைய இருதயத்தை ஆளுகை செய்ய வேண்டும். உலகத்துல 4 பேர் மத்தியில உயர்வாய் வாழ்வது ரொம்ப எளிது. நீதியின் கிரீடத்தை பெறுவது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனால் அந்த நீதியின் கிரீடத்தை பெறும்படியாகவே தான் என்னையும் உங்களையும் தேவன் தெரிந்தெடுத்திருக்கிறார். நமக்கென்று ஒரு நீதியின் கிரீடம் இருக்கிறது, நமக்கென்று ஒரு உயர்வு இருக்கிறது. அதுதான் தேவன் நமக்கு வைத்திருக்கிற நீதியின் கிரீடம். ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி அவருடைய வாழ்க்கை எல்லாரும் அண்ணாந்து பார்க்கக்கூடிய உலக உயர்விலே இருந்தார். ஆனால் தேவன் சவுலை பவுலாய் மாற்றின பிறகு அவனுடைய வாழ்க்கை என்னதாக மாறினது? அவன் பட்ட பாடுகள், அவருடைய வேதனைகள் எல்லாரும் துடைத்து போடுகிற கந்தையை போல அவர் துடைத்து போடப்பட்ட ஒரு மனிதனாக காணப்பட்டார். தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தி சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணினதினாலே சிறைச்சாலையிலே அவன் அடிக்கப்பட்டு சிறையிலே அடைக்கப்பட்டார். அநேகரை சிறையிலே அடைத்தவன் இப்பொழுது சிறையிலே சுவிசேஷத்துக்காக, அந்த நீதியின் கிரீடத்துக்காக சிறையிலே அடைக்கப்படுகிறான். 3 முறை தடியினாலே அவரை அடித்தார்கள். 39 அடிகள். இப்படியாக 5 முறை சவுக்கினால் அடிக்கப்பட்டார். இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவைக்கு போறதுக்கு முன்னாடி சவுக்கினால் அடிக்கப்பட்டார் 39 முறை. ஆனால் இந்த பவுல் நீதியின் கிரீடத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய தெரிந்தெடுக்கப்பட்ட பவுல். பாடுகள் எல்லாருக்கும் வர்றதில்லை. லிஸ்திராவிலே அவர் கல்லினால் எரியப்பட்டு மரித்து போய்விட்டார் என்று சொல்லி அவரை இழுத்துக் கொண்டு போனார். 3 முறை கப்பல் விபத்திலே அவன் இரவும் பகலும் மிதந்து கொண்டிருந்தான். பிசாசு எப்படியாவது ஊழியக்காரனை கொன்றுவிட வேண்டும் என்று சொல்லி அவனுடைய பயணங்களிலே விபத்துகளை கொண்டு வந்தது. தேவன் அதிலும் காத்தார். அடுத்து கடின உழைப்பு. தேவனுக்கு ஊழியம் செய்கிறவன் அவன் சொல்லியிருக்கலாம், நான் உங்களுக்கு ஊழியம் செய்யறேன், எனக்கு கொஞ்சமாவது 4 பேர் ஊழியம் செய்யட்டுமே அப்படின்னு சொல்லி அவன் சொல்லவில்லை. அவன் கடினமாய் உழைத்தான், ஊழியம் செய்தார். அதே நேரத்துக்கு தன்னுடைய தேவைகளுக்காக, தன்னுடைய பயணங்களுக்காக தன்னுடைய கையினால் உழைத்த ஒரு தேவ மனிதன். யாரை தேவன் தெரிந்தெடுக்கிறார்? நீ தெரிந்தெடுக்கப்பட்டவன் தானா? அடுத்தவனுடைய உழைப்பிலே நீ வாழ அல்ல, உன் கையின் பிரயாசத்திலே கடினமாய் உழைத்து இரட்டிப்பான கனத்தை பெற்றுக் கொள்ளத்தக்கதாய் நீ உழைத்து தேவ சித்தத்தை செய்ய தேவனால் நீ தெரிந்தெடுக்கப்பட்ட பாத்திரம். பவுலப்போஸ்தலனை பல காரியங்கள் மன முறிவு உண்டாக்கினது. அதனால் சரீரம் சோர்ந்து போய்விட்டது, பலவீனப்பட்டு போனார். கிறிஸ்துவுக்காக, தேவ திட்டத்துக்காக, அழைத்த அழைப்புக்காக ஒரு தேவ மனிதன் பட்ட பாடுகள். நீ தெரிந்தெடுக்கப்பட்டவன் என்றால் இந்த உலகத்திலே உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன்கொள், உலகத்தை ஜெயித்த இயேசுவும் உண்டு. பவுலப்போஸ்தலன் சரீரத்திலே பல நாள்பட்ட உபாதையை, உடல் நோயை தன் சரீரத்திலே சுமந்து கொண்டிருந்தார். அதை குறித்து சொல்லுகிறார், நான் என்னை உயர்த்தாதபடிக்கு இது என்னை குத்தக்கூடிய சாத்தானுடைய தூதனாய் இருக்கிறது. நாள்பட்ட ஒரு வியாதி முல்லை போல குத்தி கொண்டிருக்கிறது. அது சாத்தான் அல்ல, சாத்தானுடைய தூதன். பவுலை சாத்தான் கொட்டவில்லை. இங்கே சாத்தானுடைய தூதன் என்று சொல்லி பவுல் சொல்லுவது ஒரு நாள்பட்ட ஒரு வியாதியை குறித்து சொல்லுகிறார். அப்போ பல வருடங்களாய் பவுலப்போஸ்தலனுடைய சரீரத்திலே சாத்தானுடைய ஒரு தூதன், ஒரு மெசஞ்சர் அங்கே இருந்து அந்த வியாதியின் மூலமாய் பவுலப்போஸ்தலனுக்கு ஒரு செய்தியை சொல்லிக்கொண்டே இருக்கிறான். அந்த செய்தி எப்பொழுதெல்லாம் பவுலப்போஸ்தலனை வேதனைப்படுத்துகிறதோ, கஷ்டப்படுத்துகிறதோ, வருத்துகிறதோ, அந்த நேரத்தில் எல்லாம் பவுல் சொல்லுகிறார், கிறிஸ்துவின் வல்லமை என் மேல் தங்குகிறது. சாத்தானுடைய தூதனை குறித்து நீங்கள் மேன்மை பாராட்டலாம். சில நேரம் பிசாசு சில செய்தியை உங்க வாழ்க்கையில கொடுக்கிறதுக்காக சில முள்ளை வைத்திருப்பான். அது உங்க பலவீனமா இருக்கலாம், வியாதியா இருக்கலாம், உங்கள் சோர்வா இருக்கலாம், சில மனிதர்களா இருக்கலாம், சில சூழ்நிலைமைகளா இருக்கலாம். பவுலப்போஸ்தலனுக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் அல்ல, அவன் மரண பரியந்தம் இவரை குத்தக்கூடிய ஒரு முள் இருந்து கொண்டே இருந்தது. சாத்தான் அந்த செய்தியை சொல்ல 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 பவுலப்போஸ்தலருக்குள்ளே நடந்தது என்ன தெரியுமா? கிறிஸ்துவின் வல்லமை அவன் மேல் தங்கி இருந்தது. சிம்சோனுக்கு ஒரு செய்தியை கேட்டால் அவனால சும்மா இருக்க முடியாது. அந்த செய்தி என்ன தெரியுமா? பெலிஸ்தியர்கள் உனக்கு விரோதமாய் வந்து விட்டார்கள், அல்லது பெலிஸ்தியர்கள்ங்கிற ஒரு வார்த்தை கேட்டாலே பரிசுத்த ஆவியானவர் சிம்சோனை ஆளுகை செய்ய ஆரம்பித்து விடுவார். உன்னுடைய பலவீனம் நல்லது, ஏனென்றால் உன் பலவீனத்தின் நேரத்திலே தேவனுடைய பிரசன்னம் உனக்குள்ளே அபரிவிதமாய் ஆளுகை செய்யும். நீ பலவீனப்படும் போது தேவன் உன்மேல் தங்கி இருப்பார். வியாதி எல்லாமே பிசாசுடைய தூதன் நம்ம சொல்ல முடியாது. வியாதிக்கு பல காரணங்கள் இருக்கிறது. அதுல ஒண்ணு பிசாசுடைய தூதன். ஆனா பயப்படாதீங்க, தெரிந்து கொள்ளப்பட்ட பவுலப்போஸ்தலனோடு கூட இருந்த ஜீவனுள்ள தேவன் என்னோடும் உங்களோடு கூட இருக்கிறார். பாவம் உன் வீட்டு வாசல் படியிலே படுத்து கிடக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நல்லது, அவன் அங்கே படுத்து கிடக்கிறதினாலே வாசலுக்கு உள்ளே என் இரட்சகர் என்னோடு கூட இருக்கிறார். சத்துரு எனக்கு விரோதமாய் பதிவிருக்கிறபடியினால் எனக்கு ஒரு பந்தியை தேவன் ஆயத்தப்படுத்தி இருக்கிறார். உங்க பலவீனத்தை குறித்து சந்தோஷமா மேன்மை பாராட்டுங்க. உங்க பலவீனம் தான் உங்களை இவ்வளவு தூரம் உயர்த்தி இருக்கிறது. உங்கள் பலவீனம் தான் இன்னும் உங்களை உயர்த்த போகிறது. பிசாசுடைய அந்த செய்தி தான் உங்களை இன்னும் உயர்த்த போகிறது. ஆகவே நாள்பட்ட வியாதியாய் இருந்தாலும், நாள்பட்ட பலவீனமாய் இருந்தாலும் அது எடுத்து போடுவதற்காக நீ ஜெபிக்காதே. கர்த்தருடைய கிருபை உன்மேல் தங்கி இருக்கும். ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் உன்னை தொடரும். ஊழியத்தின் நிமித்தம் ஆறுகளினால் ஆபத்துகள். ஆற கடக்கும் போது திடீர்னு வெள்ளம் வந்து அவர் அடிச்சுட்டு போயிருது. எல்லாரும் நினைச்சாங்க போச்சு. பவுலப்போஸ்தலன் அங்க ஒரு ஓரத்துல கரையில விழுந்து அப்பான்னு கடந்தாரு. அந்த இடத்திலும் ஜீவனுள்ள தேவன் பவுலப்போஸ்தலனை காப்பாற்றினார். ஆறுகளினால் மட்டுமா? பவுலப்போஸ்தலனுடைய பயணங்களிலே கொள்ளையர்கள், அவர்களின் மூலம் வந்த ஆபத்துகள், சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் தேவனுடைய வார்த்தையை சொல்லுவதற்கு பயணங்களை மேற்கொண்டார். தேவனுடைய ஊழியத்தை செய்ய நீ எடுக்கிற பயணங்களிலே தேவன் உன்னோடு கூட இருப்பார். அது மட்டுமா, யூதர்களின் நிமித்தம் வந்த ஆபத்துகள், தேவனுடைய வசனத்தை அறிந்தவர்கள், தேவனை தொழுது கொள்ளுகிறவர்கள், தேவனுக்கு பிரியமானவர்கள், ஆனால் அவர்கள் மூலமாகவும் பவுலப்போஸ்தலனுக்கு ஆபத்து.
புறஜாதிகளினால் வந்த ஆபத்துகள். பவுலப்போஸ்தலனை தேவன் புறஜாதிகள் நடுவிலும் அனுப்பினார். புறஜாதிகளுடைய குணம் தெரியாது, புறஜாதிகளுடைய எண்ணம் தெரியாது, நோக்கம் தெரியாது, அவங்க எந்த திசையில எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்கன்னு தெரியாது. புறஜாதிகளின் நடுவிலே சுவிசேஷத்தை பவுலப்போஸ்தலன் சொன்னதினாலே புறஜாதிகளின் நிமித்தம் பல ஆபத்துகள். அடுத்து நகரங்களிலே ஏற்பட்ட ஆபத்துகள், வனாந்திரத்திலே வந்த ஆபத்துகள். நகரத்திலும் அவருக்கு ஆபத்து, வனாந்திரத்துக்குள் போனால் வனாந்திரத்திலும் ஆபத்து, கப்பல்களிலே புயல்களினால் ஆபத்து, அது மட்டுமா போலி விசுவாசிகளினாலே ஆபத்து, துர்க்குணம் உள்ளவர்களால் வந்த ஆபத்துகள், தூங்காத இரவுகள், நிறைய ராத்திரிகள் அவர்களால் தூங்க முடியல. ஊழியத்தின் நிமித்தம், களைப்பின் நிமித்தம், கஷ்டங்களின் நிமித்தம், ஆபத்தின் நிமித்தம் தூங்காத இரவுகள். பவுலப்போஸ்தலன் பசியே பார்த்ததில்லை, ஐஸ்வர்யமான குடும்பத்தில் வாழ்ந்தவர். ஆனா ஊழியத்துக்கு அழைக்கப்பட்ட நாள்ல இருந்து பசி, தாகம், தாகத்தோட பயணம், கர்த்தருக்காக ஊழியம் செய்யணும், குளிர், குளிர்ல நடுங்கிக்கிட்டு இருக்கிற அனுபவம். குளிர் மட்டுமா, வஸ்திரம் இல்ல. சில நேரம் வஸ்திரங்களை திருடர்கள் தூக்கிட்டு போயிட்டாங்க. வஸ்திரம் இல்லாம நிர்வாணமாயிருந்த நாட்கள். கிருபையின் காலத்துல 2000 ஆண்டுகள் புகழ்ந்து பாராட்டுகிற ஒரு தேவ மனிதன் பவுலப்போஸ்தலன். ஆனால் அவனுடைய வாழ்க்கையிலே நிர்வாணங்கள், அவமானம். நிர்வாணத்தை காட்டிலும் நான் செத்து போனால் நலமா இருக்கும் என்று நினைக்கிறவர்கள் தான் பரிசுத்தவான்கள். அப்படிப்பட்ட பரிசுத்தவான் பல சூழ்நிலைகளினால் நிர்வாணமாய் தேவனுடைய ஊழியத்தின் நிமித்தம் கிடக்க வேண்டியது இருந்தது. இன்னைக்கு வாலிபனும் வாலிப சகோதரியும் நிர்வாணத்தை குறித்து அவங்களுக்கு ரொம்ப ஃபேஷன் நினைக்கிறாங்க. நிர்வாணம் ஒரு அவமானம். சபைக்கு நிமித்தம் அவருக்கு வந்த கவலைகள், விசுவாசிகள் நிமித்தம் அவருக்கு வந்த கவலைகள், ஊழியம் செய்கிறவர்கள் நிமித்தம் அவர்களுக்கு வந்த கவலைகள். தெரிந்தெடுக்கப்பட்டவன் யார்? தெரிந்தெடுக்கப்பட்டவன் பலவிதமான உபத்திரவங்கள், கஷ்டங்கள், வேதனையில் கடந்து போகிறவன் மட்டுமல்ல, தெரிந்தெடுக்கப்பட்டவன் எஜமானனை குளிர பண்ணுகிறவனாயிருக்கிறான். எஜமானனை குளிர பண்ணுவீர்களா? உங்க எஜமானன் இயேசு. உங்க எஜமானனை குளிர பண்ணணும். அதுக்காகத்தான் தேவன் உங்களுக்கு வாய்ப்புகள், வசதிகளை தேவன் கொடுத்திருக்கிறார். எஜமானனை குளிர பண்ணுகிற ஒரு வாழ்க்கை, அதான் தெரிந்தெடுக்கப்பட்டவனுடைய வாழ்க்கை. கோடை காலத்தில் உறைந்த மழையின் குளிர்ச்சி எப்படி இருக்கிறதோ, கொளுத்துகிற வெயில்ல திடீர்னு ஒரு மழை அடிச்சு அப்படியே குளிர பண்ணினா எப்படி ஆறுதலாய், சமாதானமாய், இளைப்பாறுதலாய் இருக்குமோ, அதே போல தெரிந்தெடுக்கப்பட்ட தேவ மனிதன் தேவாதி தேவனுக்கு குளிர்ந்தவனாயிருப்பான். ஆண்டவரை குளிர பண்ணுகிறவனா நான் இருப்பேன். எஜமானனை குளிர பண்ணுகிறவராய் நான் இருப்பேன். நீ தெரிந்து கொள்ளப்பட்டவன். எதற்கென்றால் உன் எஜமானனை, உன்னை தெரிந்தெடுத்தவரை, உன்னை அழைத்தவரை குளிர பண்ணுகிற ஒரு வாழ்க்கை.
உன்னைய குளிர்ந்த ஒரு வாழ்க்கை வாழ ஆண்டவர் அழைத்திருக்கிறார். தெரிந்தெடுக்கப்பட்டவன் தேவனையும் குளிர பண்ணி சபையின் நடுவிலும் குளிர்ச்சியான தேவ பிரசன்னத்தை வர வைக்கிறவனாயிருக்கிறார். ஜனத்தில் தெரிந்து கொள்ளப்பட்டவன் எப்படி இருப்பான்? இரண்டாவது, ஆத்துமாக்களுக்காக செலவு பண்ணவும் செலவு பண்ணப்படவும் விரும்புகிறவனாயிருப்பான். அவன் விருப்பம் ஆத்துமாக்களுக்கு செலவு பண்ணுவது. கிறிஸ்துவின் நிமித்தம் ஜனங்களுக்கு செலவு பண்ண விரும்புவான். அடுத்தவங்கள்ட்ட உரியிறது, அடுத்தவங்ககிட்ட புடுங்கிறது, அடுத்தவங்கிட்ட பிக்கிறது, இதுக்கு தான் அலைகிறாங்க. அப்படி இருக்கிறவன் தெரிந்தெடுக்கப்பட்டவன் அல்ல. நீ வாங்குறத பார்க்கணும், கொடுக்கிறவனா இருக்கணும். யாராவது என்கிட்ட ஊத்துவாங்களான்னு நினைக்க கூடாது. பொங்கி வழிகிறவர்களா இருக்கணும். ஆசீர்வாதத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். தேவ மகிமையை அடுத்தவங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். நீங்க போற இடம்லாம் தேவ மகிமை உங்க மூலம் பொங்கி பொங்கி வந்து கொண்டே இருக்கணும். உங்க மூலம் அநேகர் மகிழ்ச்சி அடையணும். ஆத்துமாக்களுக்கு செலவு பண்ணுகிற ஒரு வாழ்க்கை. இயேசுவின் ரத்தம் அவருடைய சரீரத்தில் ஊறினது எதுக்கு? ஜனங்களுக்காக சிதற. எருசலேமின் வீதிகளில் சிதறியது. நீ தெரிந்தெடுக்கப்பட்ட பிள்ளை, நீ அழைக்கப்பட்ட பிள்ளை. உன்கிட்ட இருந்து மகிமை தேசத்துல, பட்டணத்துல, உன் வேலை பார்க்கிற இடத்துல சிதறும். நீ அவர்களிடத்தில் போகாமல் அவர்கள் உன்னிடத்தில் வரத்தக்கதாய் நீ அள்ளி கொடுக்கிறவனாய் தேவ ஜனத்துக்கு நீ ஒரு வாய்க்காலாய் நதியாய் இருப்பாய். தெரிந்தெடுக்கப்பட்டவன் யார்? முறியடிக்கிறதில் முந்தினவன் யார்? எதிரியை எபூசியரை முறியடித்து முந்தி வருகிறானோ அவன் தான் தெரிந்தெடுக்கப்பட்டவன். எபூசியருக்கு விரோதமாய் யுத்தம். தாவீது சொல்றார் தன்னுடைய படை வீரர்களை பார்த்து, தன்னுடைய பலவான்களை பார்த்து, தெரிந்தெடுக்கப்பட்டவர்களே, பலவான்களே, கர்த்தருடைய யுத்தத்தை செய்கிறவர்களே, எபூசியரில் முறியடித்து எவன் முந்தினவனாயிருக்கிறானோ, சத்துருவை முறியடிப்பதில் எவன் முந்தி இருக்கிறானோ அவன் தலைவனாகவும் சேனாபதியாகவும் இருப்பான் என்று சொல்லி முறியடிக்கிறதுல முந்தணும். பாஸ்டர், ஒரே பிசாசு தொந்தரவா இருக்கு. அது இருக்கிறது நல்லது. அவனை முறியடிச்சிட்டு வரணும், அவனை ஜெயிச்சிட்டு வரணும். நீ தெரிந்தெடுக்கப்பட்டவன் என்றால் முறியடித்து முந்தி வருவாய். முறியடித்தவன் முந்தி வருவான். தெரிந்தெடுக்கப்பட்டவன் முந்தி வருவான். யோவாப் முந்தி ஏறி தலைவனானான். தலைவனாக போகிறவன் முந்தி வருவான். முந்தணுங்கிற ஒரு வைராக்கியம் இருந்ததுன்னா ஜெயம் நிச்சயங்க. நீங்க பிந்தி வந்தாலும் ஜெயம்தான், முந்தி வந்தாலும் ஜெயம்தான். முந்தி வந்தார் பதவி இருக்கு, பிந்தி வந்தா பரிசு இருக்கு. பரிசு வேணுமா? பதவியோட சேர்ந்த பரிசு வேணுமா? முந்திக்கோங்க. ஒவ்வொரு சூழ்நிலைமையா வருவான், ஒவ்வொரு திசையில இருந்து வருவான். அத்தனை பேரைய முறியடிச்சு முந்திட்டு வரணும். ஜெயிச்சிட்டேன் சபையாரே, நான் வெற்றி பெற்று விட்டேன். அடுத்து நான் வெற்றி பெறுவனா? என்னை ஜெயிக்க பண்ணினவர் அடுத்த வாரமும் ஜெயிக்க பண்ணுவார். நற்செய்தியை கொண்டு வர பண்ணுவார். முறியடிக்கணும். பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு. வியாதி வந்துட்டு போச்சுங்காதீங்க. முறியடித்து தேவ சமூகத்துல வந்து ஆண்டவரை ஆராதிப்பேன்.
முறியடிக்க முந்திக் கொள்ளணும். அவன் வர்றதுக்குள்ள நம்ம முந்தி போயிடணும். தெரிந்தெடுக்கப்பட்டவன் யார் தெரியுமா? தனித்து விடப்படுகிறவன். அத்தனை பட்டணத்தில் தனித்து விடப்படுகிறது நன்மை என்று நினைத்து தனித்து விடப்படுவது நல்லது. 4 பேர் கூட இருந்தாதான் பெரிய வெற்றி பெற முடியும் நினைக்கிறாங்க. தெரிந்தெடுக்கப்பட்டவன் தனித்து ஜெயிப்பான். தனித்து சிங்கம் போல் ஜெயிக்கிறவன். உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஜெயிக்கிற பாதையில போய் நீ ஜெயிக்கணும்னு நினைக்காத. உனக்குன்னு தனி வழி இருக்குது. நீ தனி வழியில தனித்து நின்று தலை சிறந்த ஒரு தரிசனத்தை பெற்று இயேசுவுக்காக நீ ஜெயத்தை பெறுவாய். உன்னை அழைத்தவர் கர்த்தர், உன்னை தெரிந்தெடுத்தவர் கர்த்தர். ஜனத்தில் தெரிந்தெடுக்கப்பட்டவனை தேவன் உயர்த்துகிறார். நான் இன்னைக்கு சொல்றேன், இந்த வாரத்துல ஒரு 4 முக்கியமான உயர்வை தேவன் இங்க இருக்கிற அத்தனை பேருக்கும் தருகிறார். எண்ணிக்கோங்க. ஆக மொத்தம் எல்லா கோணத்திலிருந்தும் எல்லா திசைகளில் இருந்தும் பவுலப்போஸ்தலனுக்கு ஆபத்துகள் வந்தது. ஆனால் எல்லா திசைகளில் இருந்தும் இரட்சிப்பும் வந்தது. எல்லா திசைகளில் இருந்தும் உன்னை பாதுகாக்க ஒத்தாசை வரும் பர்வதம் இருக்கிறது. தெரிந்து கொள்ளப்பட்டவனுடைய நிலை அது வித்தியாசமானது. தெரிந்து கொள்ளப்பட்டவனுடைய நிலை இந்த உலகத்தால் அற்பமாய் பார்க்கக்கூடியது, ஆனால் பரலோகம் ஆச்சரியமாய் பார்க்கக்கூடியது. நீ தெரிந்து கொள்ளப்பட்டவன் என்று எப்படி தெரியும்? பலவிதமான ஆபத்துகள் வரும், பலவிதமான சோதனைகள் வரும். அப்பந்தான் நீங்க தெரிந்தெடுக்கப்பட்டவர்கள் என்று அர்த்தம். தெரிந்து கொள்ளப்பட்டவன் பலவிதமான கஷ்டங்களின் வழியாய் நடந்து போனாலும் அவனுடைய கஷ்டங்கள் அவனுக்கு கொடுக்கக்கூடிய உயர்வு கர்த்தரால் கனத்தை கொண்டு வருகிறதா இருக்கிறது. கர்த்தரால் கனப்படுத்தப்படுகிறவனே பாக்கியவான். மனுஷர் உன்னை கனப்படுத்தணுமா? கர்த்தர் உன்னை கனப்படுத்தணுமா? கர்த்தர் உன்னை கனப்படுத்துவார் என்றால் உன் மனதிலே மகிழ்ச்சி இருக்கும், களி கூறுதல் இருக்கும். கர்த்தர் உன்னை கனப்படுத்துவார் என்றால் உன் ஆத்துமாவிலே புது பலன் இருக்கும். மனுஷன் உன்னை கனப்படுத்துவான் என்றால் உன் காதுகளை குளிர பண்ணும், உன் இருதயத்திலே வாடி போக பண்ணும். எது உனக்கு வேண்டும்? எந்த உயர்வு வேண்டும்? அவர் என்னை நடத்துவார். நான் அவருடைய பாதையில நான் நிற்கிறேன். அவர் பாதையில நீ நின்றால் போதும், அவர் உன்னை நடத்துவார். உன் காலை மான் காலாய் மாற்றி மதிலை தாண்ட பண்ணுகிறவராய் இருக்கிறார். தெரிந்து கொள்ளப்பட்டவன் பவுலப்போஸ்தலன். தெரிந்து கொள்ளப்பட்டவனுக்கு தேவன் அனுமதிக்கிறவைகள் பல இருக்கும். ஆனா அத்தனையும் நடுவிலே விசுவாசத்தை காத்துக்கொண்டு தேவனுடைய திட்டத்தை நிறைவேற்ற ஒரு நாளும் சோர்ந்து விடாதபடி, ஒரு நாளும் நின்று விடாதபடி, ஒரு நாளும் போதும் என்று சொல்லிவிடாதபடி இலக்கை நோக்கி தொடர்ந்து ஆசையாய் தொடர்ந்து ஆண்டவருக்காக ஆசையாய் அடுத்த காரியத்துக்காக ஆயத்தப்பட்டவன் பவுல் அப்போஸ்தலன். உங்களை குறித்து பரலோகம் பெரிய திட்டம் வச்சிருக்கு. தேவன் உங்களை தெரிந்தெடுத்திருக்கிறார். நீ தெரிந்தெடுக்கப்பட்ட பாத்திரம். உன்னை தேவன் தன்னுடைய மேஜையிலே தான் பயன்படுத்தும்படியாக அவர் வைத்திருக்கிறார். உன்னை அடிக்கடி பயன்படுத்துவார், அவருக்காக பயன்படுத்துவார், அவர் மகிழும்படியாய் உன்னை பயன்படுத்துவார். ஜனத்தில் தெரிந்து கொள்ளப்பட்டவனை உயர்த்தினேன். தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனமே, உனக்கு ஒப்பானவன் யார்? உனக்கு வருகிற சோதனைகள், பாடுகள், அவமானங்கள், நிந்தைகள், பழி சொற்கள், துரோகங்கள் எல்லாவற்றிலும் கர்த்தர் உன்னோடு கூட இருந்து நீதியின் கிரீடத்தை நீ பெற்றுக்கொள்ளவே தேவன் உனக்கு உதவி செய்வார். தெரிந்தெடுக்கப்பட்டவன் யார்? தெரிந்தெடுக்கப்பட்டவன் பல கஷ்டங்கள், பல வேதனைகள், பல அவமானங்கள் நடுவிலும் தெரிந்தெடுத்தவருடைய சித்தம் செய்து நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன் என்று சொல்லி தேவ சித்தத்தை செய்து முடிக்கிறவன் தான் தெரிந்தெடுக்கப்பட்டவன். நீதியின் கிரீடத்துக்காக யார் தெரிந்தெடுக்கப்பட்டார்களோ அவர்களுக்கு பாடுகள் உண்டு. பாடுகள் பட்டாலும் முடிவிலே நீதியின் கிரீடம், உயர்வை பெற்றுக்கொள்ள தேவன் நம்மை அழைத்திருக்கிறார்.